வணக்கம். வியாசர் கூறியபடி தருமபுத்திரர் அர்ஜுனனை அழைத்து தவம் புரிந்து இந்திரன், குபேரன், ருத்ரன் முதலானோரின் ஆசி பெற்று பல அஸ்திரங்களை பெற்று வருமாறு கூறினார். அர்ஜுனனும் தவத்தில் ஈடுபட்டார். அப்போது அர்ஜுனன் முன் இந்திரன் தோன்றி சிவபெருமானின் தரிசனம் உனக்கு கிடைக்கும் போது உனக்கு எல்லா அஸ்திரங்களும் கிட்டும் என்று ஆசிர்வதித்தார். மீண்டும் அர்ஜுனன் கடும் தவம் புரிந்தார். சிவபெருமான் ஒரு வேடன் வேஷத்தில் வந்தார். அவர் அர்ஜுனனை வேண்டுமென்றே யுத்தத்துக்கு அழைத்தார். வந்திருப்பவர் பரமசிவன் என்று அறியாத அர்ஜுனனும் கடும் போரில் ஈடுபட்டார். ஆனால் அவர் காண்டீபம் பறிக்கப்பட்டது. அவரும் மயக்கமுற்றார். மீண்டும் நினைவு வந்தவுடன் அர்ஜுனன் மனதால் சிவனை வேண்டிக் கொண்டு மண்ணினால் ஒரு மேடை அமைத்து அதையே பரமசிவனாக பாவித்து அந்த மேடை மேல் அவர் மலர் மாலையை வைத்தார். க்ஷண பொழுதில் அது அந்த வேடனின் தலையில் இருந்தது. வந்திருப்பது ஈஸ்வரனே என்று உணர்ந்த அர்ஜுனன் அவருடைய கால்களில் வீழ்ந்து வணங்கி நின்றார். பரமேஸ்வரன் மகிழ்ச்சி அடைந்து, அர்ஜுனா, உன் பராக்கிரமம் என்னை மகிழ்விக்கிறது. யாராலும் தடுக்க முடியாத அஸ்திரங்களை உனக்கு கொடுக்கிறேன் என்று கூறினார். பரமசிரஸ் என்ற புகழ் பெற்ற பாசுபாஸ்திரம் தருமாறு அர்ஜுனன் பரமசிவரை வேண்டிக் கொண்டார். மிக்க வலிமையுள்ள அந்த அஸ்திரத்தையும் அளித்து அதை பிரயோகம் செய்யும் வித்தையையும் கற்பித்து அதற்கான மந்திரத்தையும் அவருக்கு உபதேசித்தார் பரமசிவன். பிறகு ஈஸ்வரனின் ஆசியாலும் தன் தவ வலிமையாலும் அர்ஜுனன் பற்பல அஸ்திரங்களை யமதர்மன், வருணன், இந்திரன், குபேரன் ஆகியோரிடமிருந்து பெற்றார். இதன் பிறகு தேவலோகத்தில் ஊர்வசி அர்ஜுனன் மீது மோகம் கொண்டாள். அவரோ ஊர்வசியை தாயாக பாவிப்பதாக கூறிவிட்டார். கோபமடைந்த ஊர்வசி, நீ ஆண்மையற்ற பேடியாக திரிய கடவாய் என்று அவரை சபித்தாள். ஆனால் இந்திரன் காமத்துக்கு பலியாகாத அர்ஜுனனை ஆசிர்வதித்து, ஊர்வசி உனக்கு கொடுத்த சாபம் உனக்கே உதவியாக அமைய கடவா. வனவாசம் முடிந்த 13வது வருஷம் நீயும் உன் சகோதரர்களும் ஒரு வருஷம் தலைமறைவாக வாழ முற்படும் போது இந்த சாபம் உனக்கு உதவும். அப்போது ஒரு வருஷம் இந்த சாபம் பலித்து நீ தலைமறைவாக வாழ உனக்கு உதவி செய்யும். அந்த வருஷம் கழிந்த பிறகு நீ முன்போல் ஆண்மை தன்மையை அடைய கடவாய் என்று வரமளித்தார். இதே சமயத்தில் பாண்டவர்கள் வனத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தார்கள். பிருகதஸ்வரர் என்ற ரிஷி அவர்களை சந்தித்தார். தங்களுடைய நிலையை நினைத்து மனம் வருந்தி அவரிடம் பேசினார் தருமபுத்திரர். அப்போது பிருகதஸ்வரர், நீதான் அதிர்ஷ்டமற்றவர் என்று நினைக்காதே. உன்னை விட துன்பமடைந்த அரசரும் உண்டு. அவர் சரித்திரத்தை கூறுகிறேன் கேள் என்று கூறி நளன் தமயந்தி கதையை விவரமாக எடுத்து சொன்னார். நளன் சூதாடி தன் செல்வத்தையும் ராஜ்யத்தையும் இழந்து அனுபவித்த துன்பத்தையெல்லாம் அவர் வர்ணித்தார். பிறகு தன் மனைவி தமயந்தியையும் துறந்து அவர் பட்ட கஷ்டத்தையும் விவரித்தார். இவ்வளவு துன்பங்களை அனுபவித்த நளன் மீண்டும் தன் ராஜ்யத்தையும் செல்வத்தையும் பெற்று மனைவி தமயந்தியுடனும் குழந்தைகளுடனும் துன்பங்களை கடந்து புகழ்பெற்ற அரசராக விளங்கினார் என்பதையும் எடுத்து சொன்னார். துன்பத்தில் சிக்கியவர்கள் நளனின் சரித்திரத்தை கேட்டு ஆறுதல் அடைய வேண்டும். செல்வம் நிலையில்லாதது. அதன் தோற்றத்தில் இன்பமும் அழிவில் துயரமும் அடைவது அர்த்தமில்லாத காரியம். தெய்வமும் உதவாமல் முயற்சியும் பயனற்று போகும் போது கூட மனோதைரியம் உள்ள மனிதர்கள் மனம் நொந்து போய் விடமாட்டார்கள். நளன் சரித்திரத்தை சொல்பவர்களும் கேட்பவர்களும் நன்மையை அடைவார்கள். நளனுக்கு உதவி செய்த கார்கோடகன் என்ற பெயருள்ள நாகம், நளனுக்கு உதவிய ராஜ ரிஷியான ருதுபர்ணன் என்ற அரசன், தமயந்தி, நளன் ஆகிய இந்த நால்வரின் புகழை மனதார நினைத்துப் பார்க்கும் மனிதர்களுக்கு கஷ்டங்கள் விலகும் என்று விளக்கிய பிருகதஸ்வரர் தருமபுத்திரருக்கு ஹரிச்சந்திரன் சரித்திரத்தையும் எடுத்துச் சொன்னார். இதையெல்லாம் கேட்ட தருமபுத்திரரின் மனம் அமைதி அடைந்தது. அதன் பிறகு நாரதர் அந்த வனத்துக்கு வந்தார். அவரிடமிருந்தும் தங்களுடைய புரோகிதரான தௌமியரிடமிருந்தும் பல புண்ணிய தீர்த்தங்களின் மகிமையை பற்றி தருமபுத்திரர் கேட்டு அறிந்து கொண்டார். இவ்விடத்தில் பாரதத்தில் பல புண்ணிய தீர்த்தங்கள் இருக்குமிடம், அவற்றின் வரலாறு, அவற்றுக்கு சென்று வருவதால் மனிதர்கள் அடையக்கூடிய பயன் எல்லாம் விளக்கப்பட்டிருக்கிறது. பாரத நாட்டில் நான்கு திசையிலுள்ள நதிகள் பற்றிய விவரங்கள் எல்லாம் இதில் வருகின்றன. தென் திசையிலுள்ள புண்ணிய தீர்த்தங்களை பற்றி சொல்லும்போது தௌமியர், பாண்டிய தேசத்தில் அகஸ்திய தீர்த்தமும் வருண தீர்த்தமும் இருக்கின்றன. அங்கே குமரி தீர்த்தமும் உள்ளது. பாவத்தை போக்குகிற தாமிரபரணி என்ற நதி அந்த பிரதேசத்தில் இருக்கிறது. தேவர்களும் ரிஷிகளும் கூட வந்து தவம் செய்யும் கோகர்ண புனித ஸ்தலம் அங்கேதான் இருக்கிறது. அகஸ்தியரின் சிஷ்யருடைய ஆசிரமமும் அங்கே இருக்கிறது. அகஸ்தியருடைய ஆசிரமமும் இருக்கிறது என்று வர்ணிக்கிறார். கலாச்சார ரீதியாக பாரதம் ஒரே நாடாக தான் இருந்து வந்திருக்கிறது என்பதற்கு இந்த புண்ணிய தீர்த்த பட்டியல் ஒரு அத்தாட்சி. இது சம்மந்தமாக இன்னொரு விஷயம். மகாபாரதத்தில் எந்த இடத்திலும் இன்னார் இந்த கோயிலுக்கு சென்றார் என்பதாக வர்ணனையே காணோம். கடவுளை வேண்டிக் கொண்டு பக்தியில் பலர் ஈடுபட்ட சம்பவங்கள் வருகின்றன. தெய்வங்களை பிரீதி செய்ய நடத்தப்பட்ட யாகங்கள் வர்ணிக்கப்படுகின்றன. மந்திரங்கள், ஸ்லோகங்கள், சஹஸ்ரநாமங்கள் வருகின்றன. புண்ணிய தீர்த்தங்கள் பற்றி பல இடங்களில் வருகிறது. தவம் செய்து ஈஸ்வரனை நேரே கண்டவர்களின் வரலாறு வருகின்றன. தேவலோகத்துக்கு சிலர் சென்ற நிகழ்ச்சிகள் வர்ணிக்கப்படுகின்றன. ஆனால் யாரும் கோவிலுக்கு சென்ற நிகழ்ச்சி எதுவும் காணோம். நம்பிக்கை உள்ளவர்கள் தவம் செய்து கடவுளை நேரே காண முடியும் என்பதாலோ என்னவோ, கடவுளுக்கும் மனிதனுக்கும் நேரிடை தொடர்பு சாத்தியமானது என்ற நிலை அந்த யுகத்தில் இருந்ததாலோ என்னவோ, அப்போது கோவில்கள் தேவைப்பட்டிருக்கவில்லை என்பது என் அபிப்பிராயம். பண்டிதர்கள் இது பற்றி என்ன நினைக்கிறார்களோ எனக்கு தெரியாது. புண்ணிய தீர்த்தங்களின் மகிமையை அறிந்து கொண்ட தருமபுத்திரர் சகோதரனுடனும் சில ரிஷிகளுடனும் தீர்த்த யாத்திரை புறப்பட்டார். போகும் வழியில் லோமசர் என்ற மகரிஷியிடம் தருமபுத்திரர், மனமறிந்து நான் ஒரு பாவமும் செய்யவில்லை. ஆனால் பெரும் துன்பங்களை அனுபவிக்கிறேன். கௌரவர்கள் ஒரு புண்ணியமும் செய்ததாக எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவர்கள் சுகமாக தான் இருக்கிறார்கள். இதற்கு காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு லோமசர் பதில் சொன்னார். அதர்மத்தை நாடுகிறவர் அதன் மூலமாக சுகபோகங்களை அடைகிறார் என்பது உண்மையே. ஆனால் அதன் மூலமாகவே அவருக்கு அழிவும் வருகிறது. தர்மத்தை நாடுகிறவன் அடையும் சுகமோ நிரந்தரமானது. அதர்மத்தினால் சுகமடைகிறவருக்கு தான் என்ற அகங்காரம் உண்டாகிறது. அந்த அகங்காரத்தினால் அவர் மற்றவர்களை துச்சமாக நினைக்கிறான். அப்படி நினைப்பதால் எந்த தவறான காரியம் செய்வதிலும் அவருக்கு வெட்கமில்லாமல் போகிறது. நல்ல மனிதர்கள் தன்னை வெறுக்கப் போகிறார்களே என்ற பயம் அவருக்கு அற்றுப் போகிறது. இதனால் அவருடைய நடத்தை கெடுகிறது. நடத்தை கெடுவதால் நாளடைவில் எல்லோருமே அவரை தூஷிக்கிறார்கள். அந்நிலையில் அவருடைய அழிவு ஆரம்பமாகிறது.
அவருடைய கீர்த்தியும் நாசமடைகிறது. ஆனால் தர்மத்தையே இயல்பாகக் கொண்டவர்கள் நல்வழியிலேயே செல்வம் ஈட்டுகிறார்கள். பெரியவர்களின் நல்லாசியைப் பெறுகிறார்கள். உள்ளும் புறமும் ஒன்றாக வைத்து உத்தம நிலையை அடைகிறார்கள். தியாகம், தானம் முதலியவற்றைக் குறைவின்றி செய்கிறார்கள். இவர்களுடைய சுகம் நிரந்தரமானது. அவ்வழியிலேயே செல்லும் நீ பெரும் புகழையும் செல்வத்தையும் அடையப் போகிறாய். கவலையை நீக்கு. இப்படிப்பட்ட பல விஷயங்களைப் பேசிக் கொண்டே பாண்டவர்கள் தீர்த்த யாத்திரையை தொடர்ந்து நடத்தினார்கள். யமுனைக்கு இரு புறங்களிலும் இருக்கிற நதிகளைக் காண்பித்து லோமசர், இந்த பிரதேசத்தில்தான் சிபி சக்கரவர்த்தி ஆண்டு வந்தார். அவருடைய சரித்திரத்தை சொல்கிறேன் கேள் என்று கூறி சிபியின் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை வர்ணித்தார். ஒரு முறை சிபியை பரீட்சிப்பதற்காக இந்திரன் கழுகாகவும் அக்னி தேவன் புறாவாகவும் உருவம் எடுத்துக் கொண்டார்கள். புறாவை கழுகு துரத்த புறா பறந்தோடி வந்து சிபியின் மடியில் வீழ்ந்து அடைக்கலம் நாடியது. அப்போது கழுகு, அரசர்களில் தர்மத்தை கைவிடாதவர் நீதான் என்ற புகழை நீ பெற்றிருக்கிறாய். எனக்கோ பசி. என் உணவை நான் நாடுகிறேன். அதை நீ தடுப்பது எப்படி தர்மத்துக்குரிய செயலாகும் என்று கேட்டது. அதற்கு சிபி, பாதுகாப்பை நாடி இந்த பறவை என்னிடம் வந்திருக்கிறது. என்னிடம் அடைக்கலம் வந்துள்ள இதை காப்பாற்றுவது அரசராகிய என் கடமை. சரணடைந்தவர்களை கைவிடுபவர் மிகப்பெரிய பாவம் செய்தவராகிறார். ஆகையால் இந்த புறாவை நான் காப்பாற்றாமல் விட்டால் அது மிகவும் இகழத்தக்க காரியமாகிவிடும் என்றார். கழுகு கூறியது, உலகில் எல்லா ஜீவராசிகளும் உணவினால் தான் உண்டாகின்றன. உணவை உட்கொண்டுதான் வளர்கின்றன. உணவை விட்டுவிட்டு எந்த உயிரினமும் வாழ முடியாது. எந்தெந்த உயிரினத்துக்கு எந்தெந்த ஜீவராசி உணவாகிறது என்பது இயற்கையிலேயே அமைந்திருப்பது. கழுகாகிய எனக்கு உணவு புறா. நான் உணவை உட்கொள்ளாமல் இறந்து போனால் என்னால் காக்கப்படும் மற்ற சில கழுகுகள் இறந்து போகும். ஒரு புறாவை காப்பாற்ற எண்ணி கழுகு இனத்தில் பல அழிவுக்கு நீ காரணமாவது எந்த தர்மத்தில் வருகிறது? தர்மத்தின் பாதை இரு வேறு திசைகளில் திரும்பி குழப்பத்தை ஏற்படுத்தும் போது எதில் அதீத தீமை இல்லையோ அந்த பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும். அவ்வழியில் ஆராய்ந்து இந்த சிக்கலுக்கு ஒரு பதில் சொல்வாயாக. இப்படி கழுகு கூறியதைக் கண்டு அரசர் அதிர்ச்சித்தார். தர்மத்தை பற்றி இவ்வளவு சூட்சுமமான விஷயங்களை பேசும் நீ சாதாரண பறவையாக இருக்க முடியாது. ஆனால் நீ யாராக இருந்தாலும் சரி, என் பாதையை விட்டு நான் விலகப் போவதில்லை. இவ்வளவு பேசுகிற உன்னிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். என்னிடம் சரணமடைந்து என்னை நம்பி அடைக்கலமாகி இருக்கிற ஒரு ஜீவனை நான் கைவிடுவது எந்த தர்மத்தில் அடங்கும்? இவ்வாறு அரசன் கேட்டதற்கு கழுகு பதில் கூறவில்லை. சிபி சக்கரவர்த்தி மேலும் தொடர்ந்தார். இந்த புறாவை உன்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று நீ கேட்பது உணவை பெறுவதற்கான உன்னுடைய முயற்சி என்று நான் எடுத்துக்கொள்கிறேன். ஆனால் இந்த புறாதான் உனக்கு உணவாக முடியும் என்று உன்னால் பிடிவாதம் பிடிக்க முடியாது. நீ மாமிச பட்சியாக இருந்தாலும் வேறு எத்தனையோ ஜீவராசிகள் இருக்கின்றன. நீ இந்த புறாவை தவிர வேறு எதை விரும்பினாலும் அதை உனக்கு நான் கொடுக்கிறேன். என்னை நம்பி அடைக்கலம் புகுந்த இந்த புறாவை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டேன். அதற்கு பதிலாக என் ராஜ்யத்தையே நீ கேட்டாலும் தருகிறேன். கழுகு யோசித்தது. அரசனே, உன்னை சரணடைந்த புறாவை காப்பாற்றுவதில் உனக்கு இவ்வளவு பிடிவாதம் இருந்தால் ஒரு காரியம் செய். ஒரு தராசில் ஒரு தட்டில் அந்த புறாவை வை.
அதன் எடைக்கு சமமாக மற்றொரு தட்டில் உனது தசையை அறுத்து அந்த மாமிசத்தை வை. புறாவின் எடைக்கு சமமான உன் தசையை நான் பெற்றுக் கொள்கிறேன் என்று கூறியது. சிபி சக்கரவர்த்தி இதை ஏற்றார். தன் தசையை அறுத்து ஒரு தட்டில் வைத்தார். ஆனால் மறு தட்டில் வைக்கப்பட்ட புறாவின் எடையோ மேலும் கூடிக்கொண்டே இருந்தது. அரசன் தனது தசையை மேலும் மேலும் வெட்டி வைத்தும் கூடிக்கொண்டே இருந்த புறாவின் எடைக்கு ஈடு கொடுக்க முடியவில்லை. இறுதியில் அரசன் தானே தராசின் தட்டில் ஏறி நின்றார். அப்பொழுது கழுகு, அரசரே, தருமம் தவறாதவரே, நான் கழுகு அல்ல, இந்திரன் என்று கூறியது. அங்கே இந்திரன் நின்றார். அதேபோல் புறாவும் அக்னி தேவனாக மாறி நின்றது. சிபி சக்கரவர்த்தியே, தர்மத்தில் உனக்குள்ள ஈடுபாட்டை நேரே அறிய விரும்பியே இங்கே வந்து உன்னை சோதனைக்குள்ளாக்கினோம். உன்னுடைய கீர்த்தி உலகில் என்றென்றும் வாழும் என்று கூறி அவருக்கு பல வரங்களை கொடுத்தார்கள் இந்திரனும் அக்னி தேவனும். வெட்டு காயங்கள் மறைந்து பழைய சரீரத்தை பெற்றார் சிபி சக்கரவர்த்தி. இப்படி தர்மத்தின் சூட்சமம் நிறைந்த சிபி சக்கரவர்த்தியின் வரலாற்றை கூறி அவருடைய மாளிகையையும் பாண்டவர்களுக்கு காட்டினார் லோமசர். அங்கிருந்து புறப்பட்டு பல இடங்களை கடந்து தருமபுத்திரரும் அவருடைய சகோதரர்களும் கந்தமாதன மலையை நோக்கி புறப்பட்டார்கள். செல்லும் வழியில் அவர்கள் ஓய்வெடுத்த போது காற்றினால் ஒரு பூ அடித்து வரப்பட்டது. திரௌபதி அந்த மலரை பார்த்தாள். அதை எடுத்து தருமபுத்திரரிடம் கொடுத்த அவள் பீமனிடம், மிக நல்ல மணமும் வடிவமும் பொருந்திய இந்த மலர் போல இன்னும் பல புஷ்பங்களை நான் விரும்புகிறேன். எங்கிருந்தாலும் தேடி இதே மாதிரி புஷ்பங்கள் பலவற்றை நீங்கள் கொண்டு வந்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள். பீமன் புறப்பட்டார். மலை பிரதேசங்களை எல்லாம் கடந்து சென்றார். அப்போது ஓரிடத்தில் பாதையின் நடுவில் ஆஞ்சநேயர் படுத்திருந்தார். அவர் பீமனை தடுத்து, குழந்தாய், உன் மீதுள்ள கருணையினால் நான் உன்னை தடுக்கிறேன். இது தேவலோகம் செல்கிற வழி. மனிதர்கள் இதில் செல்லக்கூடாது. இங்கே உள்ள காய் கனிகளை தின்று களைப்பாரி விட்டு வந்த வழியே திரும்பி செல் என்று கூறினார். பீமன், வானரமே, உன் புத்தியை நான் நாடவில்லை. வழியை விட்டு எழுந்திரு. நான் மேலே செல்ல வேண்டும். நீ நகராவிட்டால் என்னிடம் துன்பத்தை அனுபவிப்பாய் என்று எச்சரித்தார். அனுமான், அவசியம் மேலே செல்ல வேண்டும் என்றால் என்னை தாண்டி செல்வாயாக என்று அலட்சியமாக கூறினார். உன் போன்ற பிராணிகளிடத்திலும் பரமாத்மா இருக்கிறார் என்பதால் உன்னை தாண்டுவது சரியாகாது. அதனால் தயங்குகிறேன். இல்லாவிட்டால் மாபெரும் முன்பு அனுமான் தாண்டியது போல இப்போது உன்னையும் இந்த மலையையும் சேர்ந்தே தாண்டியிருப்பேன் என்று பீமன் பதிலளித்தார். முன்பு கடலை தாண்டியதாக சொன்னாயே, அந்த அனுமான் யார்? தெரிந்தால் சொல்லேன் என்றார் அனுமார். அந்த அனுமானும் நானும் சகோதரர்கள். ஏனென்றால் அவருக்கும் தந்தை வாயுவே, எனக்கும் தந்தை வாயு பகவானே. ராமரின் மனைவியை தேடுவதற்காக கடலை தாண்டியவர் அவர். தேக சக்தி, தைரியம், புத்தி கூர்மை, விவேகம் எல்லாம் நிறைந்தவர். நானும் இவற்றையெல்லாம் அவருக்கு நிகரானவரே. எனக்கு வழியை விடு. மறுத்தால் உன்னை யமலோகம் அனுப்புவேன் என்றார் பீமன். கிழவனாகிய என் மீது கோபம் கொள்ளாதே. கருணை காட்டு. என் வாலை கொஞ்சம் நகர்த்திவிட்டு அந்த வழியே நீ சென்று விடு. நான் மிகவும் ஓய்ந்து போய் விட்டதால் உன்னை இப்படி கேட்டுக் கொள்கிறேன் என்றார் அனுமர். பீமன் சிரித்துக்கொண்டே அனுமாரின் வாலை ஒருபுறம் தள்ளுவதற்கு முயற்சித்தார். முடியவில்லை. இரு கைகளாலும் வாளை தூக்கி ஒருபுறமாக வைக்க முயற்சித்தார். அதுவும் முடியவில்லை.
மீண்டும் மீண்டும் முயற்சித்ததால் களைத்துப் போன பீமர் வெட்கித் தலைகுனிந்து நின்றார். நீ யார்? வானர உருவம் கொண்டிருக்கும் கந்தர்வனா அல்லது வேறு ஏதாவது தேவலோக புருஷனா? என்னை சிஷ்யன் போல் நினைத்து எனக்கு சொல்வீராக என்று வணங்கிக் கேட்டுக் கொண்டார் பீமன். நான் தான் அனுமான். ராம பட்டாபிஷேகம் நடந்த பிறகு நான் அவரிடம், இந்த உலகில் உங்களுடைய சரித்திரம் நிலைத்திருக்கும் வரையில் நான் இந்த பூமியிலேயே இருக்கும்படி நீங்கள் எனக்கு வரம் அளிக்க வேண்டும். உங்கள் சரித்திரத்தை பலர் கூறுவதைக் கேட்டுக் கேட்டு மேலும் மேலும் இன்புற நான் விரும்புகிறேன் என்று கேட்டுக் கொண்டேன். ராமர் அவ்வாறே எனக்கு வரமளித்தார். ராம சரித்திரம் கூறப்படும் போதெல்லாம் நான் மகிழ்ச்சியில் திளைத்துக் கொண்டிருக்கிறேன் என்றார் அனுமர். அனுமாரின் தரிசனத்தால் மெய்மறந்து போன பீமன் சமுத்திரத்தை தாண்டும் போது அவர் எடுத்த முழு உருவத்தையும் தனக்கு காட்டுமாறு அவரிடம் கேட்டுக் கொண்டார். ஹனுமன் கூறினார், அப்படிப்பட்ட என் உருவத்தை இந்த யுகத்தில் யாராலும் காண முடியாது. நான்கு யுகங்களிலும் காலம் மாறுகிறது. காலத்திற்கேற்ப மனிதர்களின் சக்தியும் மாறுகிறது. நதி, மரம், மலை, சகல ஜீவராசிகள் எல்லாமே அந்தந்த காலத்துக்கேற்ப உருவத்திலும் சக்தியிலும் மாறுதல்களை அடைகின்றன. கிருத யுகத்தில் அழுகை, கர்வம், சதி, சண்டை, பொறாமை ஆகியனவ அறவே இல்லை. நினைத்த போதெல்லாம் காரியம் கைகூடுகிற காலம் அது. அடுத்து வந்த திரேத யுகத்தில் யாகம் முதலிய கர்மாக்கள் அதிகமாக நடைபெறலாயின. தவமும் தானமும் அப்போது முக்கியமாக இருந்தது. கிருத யுகத்தில் பிரம்மத்தில் எல்லோரும் ஐக்கியமாக நின்றது போய் திரேத யுகத்தில் தவம் செய்தே பிரம்மத்தை அடைய முடியும் என்ற நிலை ஏற்பட்டது. அடுத்ததாக இப்போது நடக்கிற துவாபர யுகம். வேதத்தை பரிபூர்ணமாக அறியும் சக்தி பலருக்கு இல்லாமல் போனதால் வேதமே நான்காக பிரிக்கப்பட்டது. வேதம் அனைத்தும் எல்லோருக்கும் தெரியும் என்பது பொய். அதில் ஒரு பகுதி ஒரு சிலருக்கு தெரியும் என்ற காலம் வந்தது. அறிவு சக்தி மனிதனுக்கு குறைந்தது. அதனால் சக்தியிலிருந்து அவர் நழுவத் தொடங்கினார். பிரம்மத்தை அறிவதற்காக முயற்சி என்பது போய் இவ்வுலக வாழ்வில் இன்பத்தை அனுபவிப்பதற்காகவும் மறுமையில் சொர்க்கத்தை அடைய விரும்பியும் இப்படி பலன்களை விரும்பி மனிதர்கள் யாகங்களை செய்யத் தொடங்கிவிட்டார்கள். இந்த யுகம் முடிந்து வரப்போகிற அடுத்த யுகம் கலியுகம். அதில் தர்மம், யாகம், ஆசாரம் எல்லாமே அற்றுப்போகும். பெருத்த மழை, மழையின்மை ஆகியவற்றால் மக்கள் பீடிக்கப்படுவார்கள். வியாதி, சோம்பல், மனிதர்களுக்கு கோபம், மனோவியாதிகள், பசியால் உண்டாகிற கலக்கங்கள் என்பவை மிகுதியாகும். திரேத யுகத்தில் நான் எடுத்த உருவத்தை துவாபர யுகத்தின் முடிவை நெருங்கிக் கொண்டிருக்கிற இந்த சமயத்தில் உன்னாலும் கூட பார்க்க முடியாது. இருந்தாலும் நீ விரும்புவதால் ஓரளவுக்கு என் உருவத்தை பெரிதாக்கி காட்டுகிறேன். இப்படி கூறிய அனுமான் பெரிய சரீரத்தை எடுத்தார். மலை போல் உயர்ந்து நின்றார். பீமன் அந்த காட்சியை தாங்க முடியாமல் கண்களை மூடிக்கொண்டார். அப்போது அனுமான், இவ்வளவு மட்டுமே இப்போது காண முடியும். இதற்கு மேல் காண விரும்பாதே என்று கூறினார். பீமன் வணங்கி நின்றார்.
அப்போது அனுமன் அவருக்கு அறிவுரை கூறினார். உன் வலிமையே பெரிது என்று நினைத்து எந்தக் காரியத்திலும் ஈடுபடாதே. கடமையை செய்வோம் என்று நினைத்து ஒவ்வொரு காரியத்தையும் செய். தெய்வங்களிடத்தில் பக்தியை வை. தெய்வத்தின் அருளினால் தான் காரியம் சித்தியாகிறது என்பதை உணர்ந்து கொள். சத்திரியனாகிய உனக்கு பிறரை பாதுகாப்பதே தொழிலாகும். தீயோரை அடக்கியும் நல்லோரைக் காத்தும் பாரபட்சம் இல்லாமல் நீதியை செலுத்தியும் சத்திரியர்கள் மேன்மையான உலகங்களை அடைவார்கள். அதுவே உனது தர்மம் என்று உணர்ந்து அதன்படி நடப்பாயாக. இதன் பிறகு அவரிடம் ஆசி பெற்று பீமன் தனது பயணத்தை தொடர்ந்தார். அங்கே ஓரிடத்தில் சௌகந்திக ஓடை என்ற நீர்த்தேக்கத்தில் அவர் தேடி வந்த மலர்கள் குவிந்திருந்தன. அதை காத்துக் கொண்டிருந்தவர்களை பீமன் தாக்கினார். அவர்கள் குபேரனிடம் சென்று முறையிட்டார்கள். நடந்ததை அறிந்த குபேரன் பீமன் விரும்பிய மலர்களை பறித்துச் செல்ல அனுமதி அளித்தார். பிறகு பீமனின் மகன் கடோற்கஜன் உதவியால் தருமபுத்திரரும் மற்ற சகோதரர்களும் அங்கே வந்து சேர்ந்தார்கள். அங்கே ஓய்வெடுத்த பிறகு தௌமியர் சொல்கேட்டு அவர்கள் தங்களுடைய ஆசிரமத்துக்கு திரும்பி வந்தனர். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வருவீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.